தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு பேரணி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட திமுக கட்சியினர் தாராபுரம் காமராஜபுரத்தில் இருந்து சின்னக்கடை வீதி, பெரிய கடை வீதி, பூக்கடை, மூக்கு சந்திப்பு வழியாக மாபெரும் பேரணியாக அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்டுள்ள திமுக கட்சியின் கொடி கம்பத்தை திருப்பூர் நான்காவது மண்டல தலைவர் இல பத்மநாபன் கொடி ஏற்றி வைத்து பின்னர் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் முருகானந்தம், வழக்கறிஞர் அணி செயலாளர் செல்வராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாபு கண்ணன் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள், திமுக நகர கவுன்சிலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.